சூப்பராட்டு ஒன் பாட் சாதங்க. மதிய லஞ்சுக்கு பன்னீர் ஒன் பாட் சாதம் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பன்னீர் வந்து 500 கிராங்க. இது பாதியை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். 250 கிராம். கொஞ்சம் வரமிளகாத்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர் மாவுங்க எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம ஊற வச்சு விடணுங்க. ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மசாலா தடவி இப்போ கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கணுங்க. கடாய் கொஞ்சம் அடிகனமான கடாய் போட்டுக்கோங்க. எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருச்சி வரமாட்டேன்ட்டு. கடாய் கொஞ்சம் திண்ணம் கிடையாது இந்த கடாய் வந்து. அதனால் கொஞ்சம் அடிகனமான கடாயில் போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு துண்டு இஞ்சிங்க, இஞ்சியை பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பூண்டும் ஒரு 10 பல் பூண்டை பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. சின்ன பூண்டாக போட்டிருக்கேன். ஒரு வெங்காயங்க நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். 3-4 மிளகா கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்தபடி மிளகாங்க. இப்போ கேரட்டு, ஒரு கேரட்டு பெரிய கேரட்டாட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம், ஒரு கேப்சிகம்ங்க, இதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. இதுக்கு மசாலா வந்து இதுதாங்க, பெப்பர் பொடி தான். வரமிளகாத்தூள், கரம் மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ வடித்து ஆற வச்ச சாதங்க. கொஞ்சம் எண்ணெயும் உப்பும் போட்டு வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் பெப்பர் பொடியும் போட்டு மல்லித்தழை புதினா தழை போட்டு ஃப்ரை பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி அடியில் உடையாத அளவுக்கு ஃப்ரை பண்ணி கொடுங்க. உப்பு 2 காணாது, உப்பு 2 போட்டுக்கோங்க செக் பண்ணிவிட்டு.
பன்னீரை வந்து லாஸ்ட்டில் ஆட் பண்ணி கிண்டி கொடுக்கணுங்க. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா உடஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் லாஸ்ட்டில் போட்டுக்கோங்க. பேச்சுலர் பசங்களுக்கு, ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு, ஆஃபீஸுக்கு போகிறவங்களுக்குலாம் சட்டுன்னு இப்போ செய்யக்கூடிய ஒரே சாதங்க. ஸ்டவ்வோடு சமைக்கும்போது அன்போடு சமைக்கணுங்க. அன்போடு சமைச்சிங்கன்னா சுமாராக இருக்க பன்னீர் சாதம் கூட சூப்பராக இருக்குங்க.